ஸோ இந்த பதிவில் நம்ம பார்த்தீங்கன்னா நாட்டு வல்லாரை தாங்க பார்க்குறோம். நாட்டு வல்லாரை இந்த மாதிரி கொடி மாதிரி படர்ந்து போயிட்டே இருக்கும், சரிங்களா? ஒவ்வொரு கட்டிங்ஸாக நம்ம போட்டு வளர்த்தக்கூடிய தன்மை தான் நாட்டு வல்லாரை. நாட்டு வல்லாரை அதிகமாக பார்த்தீங்கன்னா வயல்வெளிகளில் அதிகமாக தென்படும். இப்போ சில ஒரு சில இடங்களில் இது வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயமா இருக்குது. நல்ல ஒரு கசப்பு தன்மை, சரிங்களா? நல்ல டார்க் கசப்பு தன்மை கூடாது. இந்த மாதிரி துவையல் பண்ணலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா வல்லாரி தோசையாக சாப்பிட்லாம். அப்படின்னு இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரையை அந்த வல்லாரைக்கீரையை அரைச்சி மோர் கூட போட்டு குடிக்கிறதுனா வெள்ளைப்படுதல் பிரச்சனையை வந்து நமக்கு சரி பண்ண முடியுது. அதே மாதிரி இதை வந்து நம்ம வந்து துவையல் இல்லை வந்து பொரியல் மாதிரி பண்ணி கூட சாப்பிட்லாங்க. இது வந்து நம்ம மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. வல்லாரை அப்படிங்கிறது நம்ம மூளை வடிவத்தில் இருக்கிறதுனால மூளைக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நினைவாற்றலை அதிகப்படுத்துறதுக்கு, அல்சைமர் போன்ற நோய்கள் வராமல் தடுக்குது, சரிங்களா? இதுதான் நம்ம நாட்டு வல்லாரையோட மருத்துவ குணங்கள். எலும்புக்கு ரொம்ப நல்லது, செரிமான பிரச்சனையை சரி பண்ண ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க இந்த நாட்டு வல்லாரை. நாட்டு வல்லாரையோட பிளானை நம்மக்கிட்ட சேலுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பர் மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடித்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.